Dudes, good morning. நம்ம டூரோட ரெண்டாவது நாள் 28 அதிகாலை 6 மணி. இன்றைக்கி நம்ம வந்து எங்கெல்லாம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஹோட்டலோட வெளிப்புற வியூ. இன்றைக்கி எங்கெல்லாம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து முசோரி போக போகிறோம். ஸோ ட்ரெஸ் கோடு போகிற வழியில் ஒரு கோவில் இருக்குது, அதனால் சுடிதார் மாதிரி போட்டுக்கோங்கன்னு ட்ரெஸ் கோடும் கொடுத்துட்டாங்க. மார்னிங் 7 o'clock வந்து கிளம்பி ரூமையும் காலி பண்ணணும். ஸோ ஏர்லி மார்னிங் நாங்கள் கிளம்பிட்டோம். லைட்டாக ஒரு ஃபுட்டு எடுத்தாச்சு. ஒரு சப்பாத்தி, ஒரு இட்லி, காஞ்சிபுரம் இட்லி, கொஞ்சம் போகோ. நம்ம ஊர் அவல் உப்புமாக்கு பேர் தான் டேராடூனில் போகோ. அதையும் சாப்பிட்டாச்சு, கிளம்பிட்டோம். இது வந்து முசோரி போகிற ரோடு. டேராடூன்லேருந்து முசோரி வந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. முசோரி நம்ம வரலாற்று பாடத்தில் படிச்சிருப்போம். கர்வால் இமயமலை தொடரின் அடிவாரத்தில் இருக்குது. முசோரியை சுற்றி பார்த்திங்கன்னா இமயமலை பனித்தொடர்கள், டேராடூன் பள்ளத்தாக்கு மற்றும் சிவாலிக் மலைத்தொடர் இது எல்லாமே சுற்றி இருக்குது. வளைவுகள் நிறைய இருந்துச்சு. மேலே இப்போ மலை மேலே வந்து பஸ்ஸு போயிட்டுருக்கு. போகிற வழியில் வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தில் 60க்கும் மேற்பட்ட சிவா டெம்பிள் இருக்குதுன்னு சொன்னாங்க. இதில் வந்து நாம் இப்போ போக போகிற டெம்பிள் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா கிறிஸ்டல், அதாவது சிவலிங்கம் வந்து நம்ம கல்லால் ஆன சிலையை பார்த்துருப்போம். இதில் வந்து ஃபுல்லாக ஸ்படிகத்தில் அந்த சிவலிங்கம் இருந்துச்சு. போயிட்டே இருக்கிறோம். வளைவுகள் பார்க்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம பஸ்ஸில் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி 80ஸில் உள்ள பாடல்களெல்லாம் போட்டுகிட்டே வந்தாங்க. இளையராஜா பாட்டு, மெலடிஸ்லாம் போட்டுகிட்டே வந்தாங்க. வழியில் வந்து இமயமலை தொடர்களோட அந்த உயரமான மரங்கள், பசுமை எல்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே நம்ம வரோம். இதுதான் வந்து அந்த டெம்பிள். 1000 வருடங்களுக்கு பழமையான ஒரு ஆலயம். இது வந்து குறுகலான ஒரு இடத்துல குட்டியான ஒரு பிளேஸ் தான் இருந்துச்சு. ஸ்ரீ பிரகாஷேஸ்வரர் மகாதேவ் மந்திர் இந்த கோயில். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எந்தவித ஆஃபரிங்கும் கிடையாது. காணிக்கை பணம் எதுவும் மக்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. நிறைய பெல்லாக தொங்க விட்டுருந்தாங்க. உள்ளே போகிறவங்கெல்லாம் அந்த பெல்லை வந்து அடிச்சுட்டு உள்ளே போனாங்க. ஐயா, எனக்கும் பெல் எட்டிருச்சு. நானும் ஒரு தட்டு தட்டிட்டேன். அப்புறம் சைடில் வந்து லெஃப்ட் சைடில் 2-3 ஷாப்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கற்கள், ஜோடியாக் கற்கள், அதாவது நமக்கு இந்த ராசிலாம் சொல்லுவாங்கள்ல, ராசி, அதுக்குரிய கற்கள், அப்புறம் ருத்ராட்சம், இதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருந்துச்சு. கலர் கலரான கற்கள் எல்லாமே வந்து அதில் ரேட்டு போட்டிருந்தாங்க. அது கிராமாக எப்படி கொடுக்காங்கன்னு தெரியலை. எல்லாமே 1500 2000 இப்படி போட்டிருந்தாங்க. எல்லா கல்லுமே பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து வீடியோ மட்டும் தான் எடுக்க முடியும். இதெல்லாம் வாங்கினாலும் என்ன பண்ணேன்னு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதுதான் ஃப்ரீ வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துட்டு அப்புறம் எல்லோரும் அங்கே லைனில் நின்னாங்க. லைனில் நின்றுட்டு அந்த கோவிலில் ஒரு பிரசாதம் கொடுத்தாங்க. பார்த்தா வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சு. ஸோ கல்கண்டு அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா இது வந்து முத்து. எல்லோரும் வந்து வரிசையாக நின்று அந்த பிரசாதத்தை வாங்கினாங்க. முத்துக்கள், கற்கள், நவரத்தின கற்கள் எல்லாம் இருந்துச்சு. இதுதான் அந்த சிவலிங்கம், ஸ்படிக வடிவில் இருக்கிற சிவலிங்கம். இதுதான் இந்த கோயிலோட சாமி. அப்புறம் உள்ளேயும் ஒரு சாமி இருந்துச்சு. அப்படியே கிளம்பி வெளியே வந்தால் ஒருத்தர் உட்காந்து எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தார். எல்லாம் தலையில் முக்காடு போட்டு எல்லாரும் அப்படியே பயபக்தியாக வாங்கினாங்க. நம்மளை பார்த்தோன்னே ஒரு மொழி முழிச்சார். நான் கல்கண்டு நினச்சேன், ஆனால் அது கல்கண்டு இல்லை. பார்த்துட்டே இருந்தேன், அது கல்கண்டு இல்லை, அது வந்து வெள்ளை பூசணிக்காயோட ஒரு அதால் செய்யப்பட்ட ஒரு மிட்டாய். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் திருப்பி முசோரி கிளம்பிட்டோம். அங்கேருந்து அதே மலைத்தொடர், அதே வளைவுகள் நிறைந்த பாதை, அதே இளையராஜா சாங்ஸ், அப்படியே போயிட்டே இருந்தோம். பார்க்கறதுக்கு லெஃப்ட் சைடில் எட்டி பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா பெரிய பெரிய ஆழமான பள்ளத்தாக்காக இருந்துச்சு. ஆனாலும் ஒரு ரம்மியமான ஒரு மலை பிரதேச பயணம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணிகிட்டே அப்படியே போயிட்டே இருந்தோம். இது எல்லாமே இமயமலை தொடர்கள். நானும் இமயமலை வந்துட்டேன், இமயமலை வந்துட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக நாங்களும் போயிட்டே இருக்கிறோம். முசோரி கிட்ட நெருங்கிட்டோம். இங்கே ஒரு கேஃபே பக்கத்தில் பஸ்ஸை நிறுத்துனாங்க. அங்கே இருந்து பட்டா ஃபால்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரோப் காரில் கூட்டிகிட்டு போனாங்க. இந்த ரோப் காரில் போகிறோம். கீழே இறங்கி போகணும். எங்களை ஒரு 7 7 பேராக வந்து ரோப் காரில் கூட்டிகிட்டு போனாங்க. கீழே போனால் அது ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்.
இப்போ வந்து இங்கேருந்து ரோப் கார் கிளம்பி கீழே போகுது. கீழே போன பிறகு தான் தெரியுது அங்கேருந்து நம்ம எந்த இடத்துலேருந்து புறப்பட்டோம் அப்படின்னு பார்க்குறம்போது இவ்வளோ தூரத்துலேருந்து வந்தோமா அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் எல்லாமே சேஃப்டியாக பண்ணியிருந்தாங்க. இங்கே நிறைய விளையாட்டு, பங்கி ஜம்பிங், அப்புறம் அந்த ரோப்பில் சைக்கிள் ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. வாட்டர் கேம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இங்கே தான் பட்டா ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. வந்த களைப்பு நீங்கள் ஒரு நிம்பு பானி ஒன்று குடித்தோம். கேஃபேல வந்து ஒரு பார்க் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க, செயற்கையான நீரூற்று. அப்புறம் விதவிதமான பூச்செடிகள், நான் இது வரைக்கும் பார்க்காத புது புது பூச்செடிகளாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஷூட் பண்ணிக்கிட்டேன். பார்க்க பார்க்க ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இன்னும் சீசனில் வந்திருந்தால் இதை விட அருமையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செடிகள் இருக்கிற இடத்தையே நான் ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஒரு செடி பார்த்துட்டு அடுத்த செடி பார்க்கும்போது முன்னாடி இதை பார்த்தோமான்னு ஒரு கன்ஃபியூஸ். திருப்பி திருப்பி அதே ஏரியாவில் ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தேன். ஸோ அந்த இடத்துல வந்து நடக்கிறது, சைடில் நிறைய செடிகளோட இடையில நான் நடந்து போகிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை பார்த்துட்டு ஃப்ரெண்டு ஒரு மிஸ், நீ அது வழியாக நடந்து வா, நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஆனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சிறப்பான சம்பவம் ஒன்று அந்த வேலை நடந்துச்சு. அப்படியே ஜாலியாக ஒரு வாக். இஷ்டமாக இருந்தால் கண்ணை மூடிக்கோங்க, கம்பெனி பொறுப்பாகாது. இந்த வீடியோவை எடுத்து தந்த அம்மணி இவங்க தான், கோமதி மிஸ். அப்புறம் திரும்ப அங்கெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புனோம். ஹோட்டலுக்கு லஞ்சுக்கு போக போகிறோம். மேலே அப்படியே நடந்து வரோம். The welcome to the queen of hills, அதுக்கு கீழே ஒரு ஃபோட்டோ. அப்புறம் 6000 அடிக்கு கீழே இருக்கிறோன்னு நமக்கு தெரியணும் இல்லையா, ஸோ அதுக்கு கீழே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே நடந்து போகிறோம். மத்தியானம் லஞ்சுக்காக ஹோட்டலுக்கு போகிறோம். இதெல்லாம் நம்ம 7th batch ஆசிரியர்கள் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. மேலேருந்து ஹோட்டலேருந்து பார்த்தா கீழே ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு. சரி, நமக்கு வீடியோ ஷூட் பண்ணதுக்கு ஒரு அருமையான காட்சி. உத்தரகாண்ட் மாநிலத்து திருமணம். நல்லா, அதாவது மாப்பிள்ளை அதை இருக்கார்ல, மாப்பிள்ளையை வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக welcome பண்ணுறாங்க. எல்லார் கையிலையும் ஒவ்வொரு செவ்வந்தி பூ மாலை இருக்குது. ஒரு 20-30 பேர் அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க கையில் மாலையோட வரிசையாக நிற்கிறாங்க. எல்லாரையும் மாலையும் வாங்கிட்டு தான் மாப்பிள்ளை உள்ளே போவார் போல். கொஞ்ச நேரம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். இது வந்து ஷாப்பு, காய்கறி கடையில் வந்து நம்ம ஊர் வெஜிடபிள்ஸ் மாதிரி தான் எல்லாமே இருக்குது. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், எல்லாமே கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கத்திரிக்காயெல்லாம் பெரிய சைஸாக இருந்துச்சு. அதையும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே கிளம்புகிறோம். இது வந்து மஸ்க் மெலான். நான் வந்து பூசணிக்கான்னு நினச்சேன் ஃபஸ்ட்டு. கிட்ட போய் அவர்கிட்ட கேட்டேன், அவர் மஸ்க் மெலான்னு சொன்னார். நதியா கூட ஒரு ஃபோட்டோ. அப்புறம் ஹோட்டலில் வந்து போன்சாய் மரங்கள் வளர்த்து வச்சுருந்தாங்க. கள்ளிச்செடி, அப்புறம் ஹிமாலயன் மவுண்டெயினில் இருக்கிற பெரிய பெரிய மரங்களெல்லாம் குட்டி குட்டி பூ தொட்டிகளில் வந்து போன்சாய் முறைப்படி குட்டி குட்டியாக வளர்த்து வச்சுருந்தாங்க. அப்புறம் ஷாப்பிங் போனோம். ஷாப்பிங்லாம் வந்து போக மட்டும்தான் முடிஞ்சுது. அவங்க வந்து இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறைய எல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணுறதுனால நம்ம ஏரியாவில் 100 ருபீஸ் வாங்குறதெல்லாம் அங்கே வந்து அப்படியே 4 மடங்கு 5 மடங்கு விலையாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து அங்கே போன ஞாபகார்த்தமாக முசூரி அப்படின்னு நேம் போட்ட மரத்தால் ஆன 2 கீ ஹோல்டர் வாங்கினேன். இதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம சாவி போடும்போதெல்லாம் இந்த நினைவுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். வேறு எதுவுமே அங்கே பர்ச்சேஸ் பண்ணலை. ஏன்னா ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, குல்லா, ஸ்வெட்ரு அந்த ஐட்டங்கள், மீதி எல்லாமே அந்த கம்மல், வளையல், காது மாட்டி அதெல்லாம். ஸோ நான் அதெல்லாம் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை. இப்போ நாங்கள் முசோரியிலேருந்து கிளம்பிட்டோம். இது வந்து வர்ற வழியில் ஒரு இடத்துல பஸ்ஸை நிறுத்தியிருந்தாங்க. அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை நிறுத்திட்டு எல்லோரும் அங்கே போனாங்க. அது என்ன இடம் அப்படின்னா சகஸ்ரதாரா அப்படிங்கிற இடம். இது வந்து டேராடூன்லேருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இதில் வந்து நிறைய குகைகள், நீர்வீழ்ச்சிகள் அப்படி இருக்கிற ஒரு பிக்னிக் ஸ்பாட்டு. துரோணாச்சாரியார் துரோணர் விட்ட அம்பில் இந்த குகைகள்லாம் உருவானதாக ஒரு ஐதீகம், ஒரு கதை. பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு குருஜி துரோணாச்சாரியா வந்து சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ததாக கூறப்படுகிற ஒரு இடம். இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, சுண்ணாம்பு கற்கள்ல இருந்து நீர் உருவாகும் ஒரு ஃபால்ஸ், ஒரு அருவி இருக்குது. அதில் வந்து குளிச்சா தோல் நோயெல்லாம் குணமாகும் அப்படின்ட்டு இருக்குது. இந்த தண்ணியில் வந்து சல்ஃபர் கொஞ்சம் கலந்துருக்கிறதுனால சல்ஃபர் ஸ்மெல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து இந்த துரோணரோட குகை இருந்துச்சு. அவர் தவம் செஞ்ச இடம் இதுதான் அந்த குகை. இந்த குகையில் வந்து உள்ளே போய் வெளியே வர மாதிரி வழி இருந்துச்சு. வழியெல்லாம் நீர் சொட்டிகிட்டு இருந்துச்சு. டீச்சர்ஸ்லாம் எல்லாம் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த குகைக்கு வெளியே வந்து அவர் தவம் செஞ்ச இடம் எல்லாமே வந்து மெமரபுளாக அதுக்கு சிலை எல்லாமே வச்சுருந்தாங்க. துரோணாச்சாரியார் துரோணர் குகை, துரோணர் குகை வாசலில் வந்து துரோணாச்சாரியோட சிலை இருந்துச்சு. அந்த சிலை பக்கத்தில் நின்று நம்ம ஆசிரியர்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் எடுக்கலை. இருந்தாலும் இந்த ஃபோட்டோக்களை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு தரமான சம்பவம். அந்த அருவியில் துரோணர் மாதிரியே நம்ம மிஸ்ஸு கலைவாணி மிஸ் யோகா பண்ணாங்க. ஹோட்டலுக்கு வந்தாச்சு. சூப்பராக ஒரு டின்னர் முடிச்சாச்சு. இன்றைய பொழுது மிக இனிமையாக முடிந்தது. சூப்பரான வீடியோவோடு உங்களை சந்திக்க மீண்டும் வருகிறேன். Thank you. Bye.